சந்தியாராகம் சீரியல் எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். புவனேஸ்வரிகிட்ட லிங்கமும் பசுபதியும் எப்படியாவது வந்து இந்த ரகுராம் நாளைக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, ரகுராமுக்கு மரியாதை முதல் மரியாதையை விட தன்மானம் தான் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த பஞ்சாயத்தில் எப்படியெல்லாம் பேசினாங்க பார்த்தீங்கல்ல, அவன் வர வாய்ப்பே இல்லை அப்படின்னோடனே பசுபதி அப்புறம் எதுக்குமா கவலைப்படுற, எப்படியும் நாளைக்கு முதல் மரியாதை உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ரொம்ப ஆணவத்தோடு வந்து அவங்க கால் மேலே கால் போட்டுலாம் உட்காடுறாங்க புவனேஸ்வரி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரகுராம பாட்டி கேட்குறாங்க, இங்கே பாருப்பா நீ கிரீடம் எடுத்துக்கிட்டு முதல்ல போ அப்படின்னோடனே, என்னால் முடியாதுமா நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன்னோன்னே, என்ன ரகு சொல்கிறன்னோடனே, இல்லை நம்ம குடும்பத்தில் உள்ள ஆளுங்களே என் பேச்சை கேட்டு மதிக்கலை அப்படின்னு அங்கே பஞ்சாயத்தில் எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் மரியாதை இல்லாத இடத்துக்கு நான் எப்படி போக முடியும், அதனால் நான் போகிற மாதிரி இல்லை, இந்த விஷயத்தை இதோட விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிடுறாரு. என்ன பண்ணுறது, நம்ம தானே நம்ம குடும்பம் தான் இது வரைக்கும் வந்து கிரீடம் எடுத்துகிட்டு போயிருக்கு, இப்போ வந்து புவனேஸ்வரி எடுக்க சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, அதுக்கு காரணமே இந்த குடும்பத்து ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாப்புல ரகுராம். ஜானகியோ இதை வந்து எப்படியும் விடக்கூடாது, நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து அவள் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாயா பண்ணுறது இப்போ, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னோடனே, இதுக்கு எப்படியாவது நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, பெரியப்பாவுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும், இல்லைன்னு வச்சுக்க நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த புவனேஸ்வரிக்கு கிடைக்கிற மாதிரி நான் விட மாட்டேன்னொன்னே, என்ன மாயா செய்ய முடியும்னோன்னே, நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து பிளானை சொல்லிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி நமக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க போகுதுன்னு லிங்கம் பசுபதி எல்லாம் ஹாப்பியாக வந்து பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போய் உட்காந்தோன்னே கண்டிப்பாக ரகுராம் வந்து வரமாட்டார், அதனால் புவனேஸ்வரிக்கே கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லவும், இல்லை கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தரப்பினர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ரகுராம் குடும்பத்தில் யாருமே வரல, எந்த ஒரு பதிலுமே சொல்லலை அப்படின்னோடனே புவனேஸ்வரியவே கிரீடம் எடுத்துக்கிட்டு வந்து இந்த இன்னைக்கு எப்படியாவது முதல் மரியாதையை செலுத்த வச்சிடலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க.